மகதி ஹாய்டா. மகதி சாப்பிட்டியா? பாப்பா என்ன பண்ற? மகதி பாப்பா சாப்பிட்டு இருக்கேன். நான் சாப்பிட்டேன்டா சப்பாத்தி. அங்கே என்ன சாப்பாடு? ஹாய் ஜஃபா. ஹலோ வணக்கம் ஜெஃபர், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாய் ஜி, ஃபர்ஸ்ட் லைக் போட்டாச்சு. ஐயோ ஜெஃபர் சாரி, ஆல் கமெண்ட் கொடுத்தது அப்புறம் தான் வந்தது. ஜெஃபர் இருக்கீங்களா? சப்பாத்தி அக்கா, நான் சப்பாத்தி தானா? செல்வ தீபா அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஜெஃபர் இருக்கீங்களா? செல்வ தீபா அக்கா நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் லைக் நன்றி. விஜய் வருவாங்களாப்பா? எந்த விஜய்? நான் ஃபஸ்ட்டு மெசேஜ் லைக் போட்டேன், பட் எனக்கு ஒரு ரிப்ளை ரெஸ்பான்ஸ் இல்லை. It is okay. ஏ இல்லை, ஆல் கமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. ஜெஃபர் ஆல் கமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் தெரிஞ்சது. சாரி, பிளாக் ரிமூவ் பண்ணிட்டேன். எந்த விஜய் அண்ணா? தீபாக்கா யாரை கேட்கீங்க? எந்த விஜய் அண்ணா? பிக் பாஸ் பார்த்தீங்களா? பிக் பாஸ் இப்போ பார்க்கலடா. நான் பார்க்குறது சிவசக்தி திருவிளையாடல், அதான் பார்ப்பேன். கலர்ஸ் தமிழ் லைவில் வருவாங்களா அந்த விஜயண்ணா? விஜயண்ணா எந்த அவங்க பேர் இன்னொரு வேற, அவங்க ஊர் எந்த ஊர் சொல்லுங்க செல்வதீபாக்கா, நான் சொல்கிறேன். ஏ ஜெஃபர் இங்கே வாங்க. ஜெஃபர் நோ ஃபீல் ப்ளீஸ்ப்பா.
ரோஜா லைவ் உங்கள் அண்ணான்னு சொன்னாங்களா ஒரு டைம்? விஜய் அண்ணா. அவங்க பேர் சுரேஷ்னு கூட நான் சொல்லுவேன். சுரேஷ் அண்ணாவா? கோவில்பட்டி, கோவில்பட்டி தான். யூஎஸ் ரோஜா. ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க பேர் சுரேஷ் அண்ணா. லைவுக்கு வந்து விஜய் அண்ணா. விஜய் ஹாய், வணக்கம். மகதி என்ன இருட்டாக இருக்கு, என்னாச்சு? ஹரிகிருஷ்ணன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? கொழு கொழுன்னு இருப்பாங்க எங்கள் அண்ணன் தான். ஜெஃபர் இருக்கீங்களா? ஜெஃபர் இங்கே வாங்க ஜெஃபர், ரொம்ப பண்ணுறீங்க. Gaming with hi. அவங்களுக்கு ஒரு பையன் இல்லை, ரெண்டு பையன். இப்போ ரீசெண்டாக இன்னொரு பையன் பிறந்தது. நரேஷ் ஃப்ரம் சென்னை. நரேஷா நீங்கள்? ஓகேங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க தங்கங்களா. ஆ ஜிஜி மோகன் அண்ணா வாங்க. ஓகே, வாழ்த்துக்கள் இன்னொரு பையனுக்கு. ஓகே தீபாக்கா. வணக்கம் மகேஸ்வரி. செல்லத்துரை சகோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? பிளாக் பண்ணியிருந்தீங்களா? சொல்கிறேன்க்கா. பிரதீப் அவ்வளோதான். செல்வதீபா இனிய இரவு வணக்கம். ஜாய் அம்மா ஹாய் முருகா. யார்ப்பா அது? வணக்கங்க, எப்படி இருக்கீங்க? உங்கள் நேமு? டச் ஆயிடுச்சு எப்படியோவோ. அப்படியா? ம், லைக்கு தேங்க்யூங்க. வணக்கம் ஜாய். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் அந்த சப்பாத்தி சாப்பிட்டேன். நீங்கள்? கோபி வணக்கம். பெயரா? ஆமாம், உங்கள் பேர் ப்ளீஸ் சொல்லுங்கப்பா. அக்கா எனக்கு பரீட்சைன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் முடிஞ்சு அறிவியல் இருக்குக்கா, அது மட்டும்தான் படிக்கலை. ஏதோ அடிச்சுட்டு இருக்க ஃபுல்லாக கதையை தான். ஐயோ பாப்பா நல்லா படிச்சுப்ப, எக்ஸாம் எழுது. இனி இரவு வணக்கம் ஜிஜி அண்ணாவோட ஒய்ஃபாக்கா? சரி சரி. நாலாவது லைக்கு. Thank you Pradeep, நன்றி. தம்பி வீட்டில் அனைவரும் நலமா? ஆ நல்லா இருக்கோம். Good night Madurai. Gunasekaran sir good night, இரவு வணக்கம். ரைஸு சாப்பாடு ரைஸா?
கிமோக்கி ஹாயா இட்லி. ஓகே ஓகேப்பா. சிவா thank you. அறிவியல் பரீட்சை முடிஞ்சிருச்சு அக்கா. அதில் வந்து தான் ஃபுல்லாக கதை தான், ஒன்றுமே தெரியல எனக்கு. அறிவியலில் மட்டும் சூப்பராக எழுதிட்டேன். ம். நீ வணங்கும் கடவுள் பேர் முருகன். தீபாக்கா, நான் முருகர் ரொம்ப கும்பிடுவேன். Thank you heart. லைவில் உள்ள சுமதி தெரியும்ல, அவங்க பையன் சுமதி தெரியும்ல, உங்கள் பையனா? அக்கா உங்கள் பேர் தான் என்னை எல்லோரும் ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. என்னை முருகான்னு சொல்லுவாங்க, ஜீவான்னு சொல்லுவாங்க. 2-3 சேனல் இருக்கா, அதனால தான். அதான் மகதி. திருவா ராசு ஃபேமிலி தெரியாதா? ஆ ஆ, தெரியும். சுமதி அக்கா. ஐ ராசு ஃபேமிலி தெரியும். சுமதி அக்கா, சுமதி அக்கா தான். ஐ எங்கே எங்கள் அக்கா எப்படி இருக்காங்க? சுமதி அக்கா நல்லா இருக்காங்களா? முருகனுக்கு அப்பன் சிவனு. சிவன் சிவன் சிவன். எங்கள் அக்கா எப்படி இருக்காங்க? சுமதி அக்கா நல்லா இருக்காங்களா? நான் கேட்டேன்னு சொல்லுங்கள் ப்ளீஸ். லைவ்ல உள்ள உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கங்க. மகதி ஏன் சின்ன நினைவுக்கு என்னாச்சு? நல்லா முருகா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சுமதி அக்கா தானா நீங்கள்? சுமதி அக்காவோட சுமதி அக்காவுக்கு என்ன வேணும்? சுமதி அக்கா தானே நீங்கள்? சுமதி அக்காவோட ஐடி எங்க? பாதி பேர் தீபாக்கா சொல்லிட்டாங்க. பாதி பேர் திருவாசகம். திருவாசகமா? துருப்பிடிச்சி ரொம்ப நாளாச்சு, பெயிண்ட் அடிக்க கொடுத்துருக்கேன். எதுக்கு மகதி? என்ன துருப்பிடிச்சி போச்சு? திரு ஐடி இருக்கு முருகா, அப்படியே தான். ஆ okay okay. திரு திருவாணி, உங்கள் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? அந்த பாட்டு பாடுங்கக்கா, அதுக்கு சொன்னேன். உங்கள் ஜன்னல் நிலவுக்கா? தங்கச்சிம்மா வணக்கம். சீதாக்கா வாங்கக்கா. சீதாக்கா சாப்பிட்டீங்களா? மாமாவுக்கு இப்போ பரவாயில்லையாக்கா? மாமா பேசவே இல்லை. சாப்பிட்டேங்க. தனுஷ் படம் திருவிளையாடல். திரு தானே திருவாசகம். சீதாக்கா லைவ்ல உள்ளவர்கள் அவங்க ஜன்னல் இரவுக்கு பெயிண்ட் அடிக்காமல் துருப்பிடிச்சு போச்சு. ஏன் பிரபு இப்படி? கண்டுபிடி. திரு தானே, அதான் சொல்லிட்டேன்ல. என்ன முருகா சாப்பிட்டேன்னா? நான் என்ன சாப்பிட்டேன்னா சப்பாத்தி சாப்பிட்டேன். லைவில் உள்ளவர்கள் கமெண்ட் பண்ணுங்க. முழு பெயர்? முழு பெயர் தான் திரு சொல்லிட்டால. அன்னைக்கு அக்கா இன்னைக்கு ஏன் லைவ் போர் அடிக்குது? தெரில மகதிமா. என்ன மறந்து போனது நீ பார்த்தது புருஷன் சக்திவேல் செருப்புஞ்சிரும் நாய. தீபாக்கா இருக்கீங்களா? தீபாக்கா காணும். சங்கர் மாமா, சங்கர் மாமா எப்படி இருக்கீங்க? இப்போ ஃபீவர் பரவாயில்லையா? ஏன் அக்கா திட்டுறீங்க? ஒருத்தன் பேட் கமெண்ட் போட்டான்டா, அதனால தான். எப்போ தான் உங்கள் முகத்தை காட்டுவீங்கன்னு சொல்லு. சக்தி ஓடி போயிடும் மவனே. உன்னோட பேசுறியா? டைம் அவுட் பண்ணிட்டாங்க. பிரபு டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போடுங்க. திருப்பி கொடுத்தா. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம்.
நான் கொடுத்ததை திருப்பி கொடுத்தா. முருகா யாவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கோம். திரு அங்கே எப்படி எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாச்சா? அவன்கிட்ட பேசி சுமார் 10 மாதம் இருக்குமோ? ஆ இருக்கும். லைவ் வரவே இல்லைல்ல. ஆமாம், சுமதி அக்கா லைவ் போடுறாங்களா? திரு அக்கா லைவ் போடுதாங்களா இல்லையா? என்ன பண்ணுறாங்க? யாவரும் நலம் முருகா. ஓகே ஓகே திரு. மகதி இருக்கியா? சங்கர் மாமா இருக்கீங்களா? போடல முருகா, அக்கா லைவே போடலையோ? சரி, கமெண்ட் பண்ணுறேன், வீடியோ பாரு முருகா. சரி, ஓகே ஓகே. புது உறவுகள் யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் லைவ் க்ளோஸ் பண்ணிடுவேன். லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் சிஸ்டர், வணக்கம். மதிப்பாண்டியன் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்? நானே புது உறவு தான். முகத்தை காட்ட உனக்கு சூப்பர் ஷர்ட் பண்ணுறேன். முகத்தை காட்டாமலே பண்ணலாம் பிரபு. முகத்தை காட்டியிருந்தா தான் பண்ணுவீங்களா? மித்து எங்கே? மித்து இங்கே இப்போ வரல திரு. அவங்க வேறு லைவில் தான் இருக்கிறாங்க. இப்போ என் லைவ் வரல. ஹாய் மதி, ஹாய் பிரபு. காட்ட முடியாது போடா. பிரபு நீ சூப்பர் ஷர்ட் மட்டும் பண்ணுனா முகத்தெல்லாம் காட்ட சொல்லாதீங்க. Hi teacher, hi Tarun. Tarun car come here. சாப்பிட்டாச்சா? அன்னம் தின்னாரா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. சப்பாத்தி. ஹாய் சிஸ்டர், நாங்கள் நலம், நீங்கள் நலமா? வீட்டில் எல்லாம் நலமா? நல்லாயிருக்கோம். மாதேஷ், நீங்கள் எந்த ஊர்?
இளமை என்னிலும் வண்ணம். வணக்கம் மகளே. அப்பா வாங்கப்பா, வாங்க வாங்க வாங்க. எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ தின்ன டீச்சர். மேரு தின்னாரா? ஆ சாப்பிட்டேன், சப்பாத்தி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தருண்? அப்பா என்ன சாப்பிட்டீங்க? தேங்க்ஸ்ப்பா, நேற்று மெம்பர்ஷிப் போட்டீங்க. ஒரு ஃபோன் வந்துகிட்டு இருந்தது, நான் அதுக்கப்புறம் கூப்பிட்டுட்டே இருந்தேன், நீங்கள் ஆளை காணோம். இரவு வணக்கம் பாசமுள்ள அப்பா சொல்கிறாங்க திரு. மகேஷ் சிவா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நாங்கள் தென்காசி மாவட்டம். நான் தூத்துக்குடி மாவட்டம். ஒன்லி சாலட் டீச்சர். என்ன சாலடு? ஏன் நாகாலாந்து லாட்ரியா அப்படின்னா? திருச்சி மாவட்டம். சேட்டா வாங்க சேட்டா, சந்தோஷ் சேட்டா, ஹாய் ஹாய் ஹாய். அண்ணா எப்படி இருக்கீங்க? கரண்ட் இல்லை? கரண்ட் இருக்கே கண்ணன். தினமும் லைவ் நேரம் முருகா. மாது போடுறேன், ஒரு ஒரு நேரம் உடம்பு சரியில்லைன்னா போட முடியல. திரு மேரு மேரு நாம் தின்னாரு டீச்சர். சரி சரி சரி. நான் ஏன்னா இருக்கேனா இருக்குமா? புரியல மகேஷ், தமிழில் சொல்லுங்களேன். நேற்று அப்பா உன் லைவ் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறேன்னு உன் லைவ் க்ளோஸ் ஆயிடுச்சுமா? ஆமாப்பா. துபாய் நம்பர் லைக் பண்ணுங்க. துபாயா? முட்டைக்கோஸ் பொரியலா? அன்பு தொல்லை. நீங்கள் எந்த ஊருங்க? அப்பா ஊர் உனக்கு தெரியுமா மகளே? எந்த ஊருப்பா? My love eating salad milk. My diet also only salad. டயட்டா? Okay okay. கந்தா கடம்பா கதிர்வேலா. எதுக்கு அன்பு தொல்லை? இரவு வணக்கம் சரவணன், வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் கோகுலம், ஒரு சின்ன கிராமம். ஓகேங்க. ராசாத்தி, ஆசை ராசாத்தி, ராசாத்தி வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆ திருநெல்வேலியா? ஓகேங்க ஓகேங்க. ஹாய் முருகா. செல்வம் அண்ணா வாங்கண்ணா, சாப்பிட்டாச்சா? அப்பா சொந்த ஊர் தூத்துக்குடி, திருச்சியில் இருக்கேன். 35. சொந்த ஊர் தூத்துக்குடியாப்பா? நான் கோவில்பட்டி. திருச்சியில் 35 வருஷமாக இருக்கீங்களா? சரி வரேன் முருகா, இன்னொரு தருணத்தில் சந்திப்போம். சரிங்க திரு, பாய். இனி இரவு வணக்கம். தூத்துக்குடி திருநெல்வேலி பைபாஸில் பொட்டலாரணியா? அப்படியா? லைக் போட்டேன், தேங்க்ஸ்ண்ணா. நான் சாப்பிட்டேன். ஓகே செல்வம் அண்ணா, என்ன சாப்பிட்டீங்க? எப்போ எப்போ நீ எந்த ஊர்? ஊரை மறந்துட்டு சொல்லுப்பா. ராசாத்தி, நான் கோவில்பட்டிங்க. No teacher, my devil is now pregnant. He is night time only milk and fruit salad. My diet also salad. ஆ ஓகேயா. நீங்கள் அனைவரும் நானா? ஓகே ஓகே சரவணன். 12வது லைக் போட்டிங்கன்னா நன்றி. முள்ளங்கி சாம்பாராண்ணா? சரிங்கண்ணா. உங்கள் நினைவில் நான் வந்தால் உங்கள் நண்பன், உங்கள் கனவில் நான் வந்தால் உங்கள் உயிர் நண்பன் அப்படிங்களா? நன்றிங்க. கோவில்பட்டி பட்டாசு மாதிரி படபடன்னு பேசுகிறீங்க பரமேஸ்வரி மாமி. நான் கோவில்பட்டி தான், நான் பட்டாசு மாதிரியே பேசுகிறேன். அப்பா கிளம்புறேன், பாய்ப்பா. பாய்ப்பா, நானும் லைவ் முடிக்க போகிறேன். சரி, அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். அடுத்த லைவில் சந்திப்போம். இத்துடன் லைவ் முடிச்சுக்கிறேன். பாய் சங்கர் மாமா, பாய். கோயில்பட்டி மிட்டாய், கடல மிட்டாய் தான், கடல மிட்டாய் தான். சரி, அனைவருக்கும் பாய் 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 பாய். இரவு வணக்கம்.